பெற்றோர்கள் பெற்றோர்களாகவே இருங்கள் ஒருபோதும் நண்பராகாதீர்கள் பணி முடிந்து வெகு தொலைவு பயணம் செய்து களைப்புடன் திரும்பிய நான் என் மனைவியை கடும் காய்ச்சலுடன் படுக்கையில் படுத்திருக்கக் கண்டேன் எனக்காக அந்த ஜுரத்திலும் சமையல் செய்து உணவைத் திரையில் வைத்து மூடி வைத்திருந்தாள் நான் வழக்கமாக உண்ணும் எல்லாவற்றையும் சமைத்து வைத்திருந்தாள் அவளுக்குதான் என் மேல் எவ்வளவு கரிசனம் உடல் நலம் சரியில்லாத நேரத்தில் கூட எனக்காக சமைத்து வைத்திருக்கிறாளே சாப்பிட அமர்ந்த பின் தான் ஏதோ குறைவதை உணர்ந்தேன் டிவி பார்த்துக் கொண்டிருந்த என் வளர்ந்த மகளிடம் செல்லம் என் மாத்திரையையும் தண்ணீரும் எடுத்துக்கொண்டு வா என்று கூறினேன் அவளை நான் தொந்தரவு செய்ததை விரும்பாமல் கண்ணை உருட்டி அவள் அதிருப்தியைத் தெரிவித்துவிட்டு நான் கேட்டதைக் கொண்டு வந்து கொடுத்தாள் ஒரு நிமிடம் கழித்து சாம்பாரில் உப்பு குறைவாக இருந்ததால் அவளை எடுத்துக்கொண்டு வரப்பணித்தேன் அவள் ஜே என்று கூறிக்கொண்டே காலை அழுத்தமாக வைத்து நடந்து போய்க் கொண்டு வந்து கொடுத்தாள் அவ்வாறு அவள் செய்தது நிச்சயம் நான் அவளைத் தொந்தரவு செய்ததை அவள் விரும்பவில்லை என்று எனக்குத் தெரிந்தது நான் சில நிமிடம் கழித்து மீண்டும் செல்லம் என்று அழைத்தபோது அவள் கையில் இருந்த டிவி ரிமோட்டை பட்டென்று மேஜையில் வைத்துவிட்டு அப்பா உங்களுக்கு இப்போது என்ன வேண்டும் எத்தனை முறைதான் என்னை எழுப்புவீர்கள் நானும் நாள் முழுதும் வேலை பார்த்துவிட்டு வந்திருக்கிறேன் எனக்கும் களைப்பாகத்தான் இருக்கிறது என்று கூறினாள் நான் சாரிம்மா என்று சொல்லிவிட்டு சாப்பிட்ட பாத்திரங்களை எடுத்து சமையலறை சிங்கில் போட்டுவிட்டு என் கண்களில் இருந்து உருண்டோடிய கண்ணீரைத் துடைத்துக் கொண்டேன் என் இதயம் அழுதது நான் அவ்வப்போது எனக்குள் கேட்டுக்கொள்ளும் கேள்வி இதுதான் இந்த கால இளைய தலைமுறையினர் ஏன் இதுபோல் நடந்து கொள்கிறார்கள் நாம் அவர்களுக்கு அளவுக்கு அதிகமாக சுதந்திரம் கொடுத்தது தவறோ அவர்களுக்கு நல்லொழுக்கத்தையும் பண்பாட்டையும் கற்றுக் கொடுக்கத் தவறிவிட்டோமோ நாம் அவர்களை நண்பர்கள் போல் நடத்தியது தவறோ அவர்களுக்கு வாழ்க்கையில் ஆயிரம் நண்பர்கள் கிடைப்பார்கள் ஆனால் பெற்றோர்கள் நாம் மட்டும்தானே பெற்றோருக்கான கடமையை நாம் செய்யாவிட்டால் வேறு யார் செய்யப் போகிறார்கள் இன்று பிறந்த குழந்தைக்கு கூட சுயமரியாதை இருப்பதைப் பற்றிக் கவலைப்படுகிறது இந்த உலகம் டோட் ஆனால் பெற்றோர்களுக்கு மட்டும் சுயமரியாதை இல்லையா அவர்கள் தங்கள் குழந்தைகளின் ஈகோக்களை வளர்த்து இருக்க வேண்டுமா இன்றைய பெரும்பாலான பெற்றோர்கள் கூறுவது இதைத்தான் இந்தக் காலத்தில் எந்த குழந்தைகள் பெற்றோருக்கு கீழ்படுகிறார்கள் இதற்குக் காரணம் என்ன இதேபோல்தான் அன்று ஒரு பாட்டியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது என் எண்பது வயது நண்பர் தன் கார் சாவியை மறந்து காரிலேயே விட்டுவிட்டு வந்துவிட்டதால் தன் டீன் பெண்ணை தீன் ஏத்துக்கொண்டு வரப்பழித்தார் அவள் நான் என்ன உனக்கு வேலைக்காரியா நீயே போய் எடுத்துக்கொள் என்றாள் அவரும் சிரித்துக்கொண்டே இல்லைம்மா நான்தான் உனக்கு வாழ்நாள் முழுவதும் சேவகன் என்று கூறிக்கொண்டே போய்க் கார் சாவியை எடுத்துக்கொண்டு வந்தார் இதுவே இன்று சமுதாயத்தில் நடக்கிறது இதற்குக் காரணம் என்ன நாம் நமது குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கையைப் பற்றியும் சுயமரியாதையைப் பற்றியும் கற்றுக்கொடுக்க விரும்பினால் முதலில் இதை கற்றுக் கொடுக்க தோல் அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பணக்காரர்களாகவும் புகழ்பெற்றவர்களாகவும் இருந்தாலும் அவர்களுடைய பெற்றோர்கள் என்றும் பெற்றோர்கள்தான் அவர்கள் என்றுமே அவர்கள் பெற்றோருக்கு சமமாக மாட்டார்கள் பெற்றோருக்கு நான் சொல்ல விரும்புவது இதுதான் நீங்கள் உங்கள் குழந்தைகளை நண்பர்களாக நடத்தாதீர்கள் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஆயிரம் நண்பர்கள் கிடைக்கலாம் ஆனால் பெற்றோர்கள் நீங்கள் மட்டுமே அதனால் அவர்களை நீங்கள் வளர்ப்பதற்கு விதிமுறைகளை வகுப்பதற்கும் அந்த விதிமுறைகளை அவர்கள் மதிப்பதற்கும் அவர்களை கட்டாயப்படுத்துவதற்கு ஒருபோதும் அஞ்சாதீர்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி நன்றி நன்றி